வணக்கம் Tamil kalvi மாணவர்களே, இன்றைய தலைப்பு எழுத்துக்களின் வகைதொகை. நம்மளுடைய எழுத்துக்கள் எத்தனை வகையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, உயிர் எழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுதம் எழுத்து. இப்போ இந்த உயிர் எழுத்து அப்படிங்கிறது எப்படி இருக்குது பார்த்தோம் அப்படின்னா, மொழிக்கு உயிர் போல இருப்பது தான் எது? உயிர் எழுத்துக்கள். இப்போ இந்த உயிர் எழுத்துக்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஆ முதல் ஔ வரை இருக்கக்கூடிய 12 எழுத்துக்கள் இருக்கு இல்லையா? இந்த 12 எழுத்துக்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? உயிர் எழுத்து அப்படின்னு சொல்கிறோம். சரி, அப்போது இந்த மெய்யெழுத்து அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மொழிக்கு உடல் போல இருப்பது. மொழிக்கு உடல் போல இருப்பது தான் என்னது? மெய்யெழுத்து. இந்த மெய்யெழுத்து அப்படிங்கிறது இக்கு முதல் இன்னு வர ஆக மொத்தம் 18 எழுத்துக்கள் இருக்கிறது. அடுத்தது பாருங்கள், உயிர்மெய் எழுத்து. அந்த உயிர் எழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து உருவாக்கக்கூடிய எழுத்து இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் உயிர்மெய் எழுத்துக்கள். அதுக்கு இது எப்படி இருக்குன்னா, உடலில் உயிர் இருக்கிற மாதிரி, சரியா? மனிதன் போல் நமக்கு உடல் இருக்குது, உடலுக்கான உயிர் இருக்குது. ஆனால் நம்ம உயிரை பார்க்க முடியாது. அந்த உயிரை நம்ம எப்படி பார்க்க முடியும்னா, நம்ம மனிதர்கள் வந்து பேசும்போது அசையும் போது அது மூலியமாக அவர்களோட உயிரை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க முடியும். உடல் அப்படிங்கிறத கண்ணால் காண முடியும். அப்போது இங்கே பாருங்கள், உடலும் உயிரும் இணைந்த உருவாகும் மனிதன் போல இருப்பது உயிர்மெய் எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் என்ன அப்படின்னா, கா முதல் நவ் வரை ஆக மொத்தம் 216 எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பார்ப்போமா? பாருங்கள், இக்கு கூட்டல் ஆங்கிறது காவா மாறி நிற்கிது. இக்கு கூட்டல் ஆ அப்படிங்கிறது கா. ஸோ இது மாதிரி இந்த 216 எழுத்துக்கள் உருவாகிறது. சரிங்களா? இப்போ இது வந்து மெய்யெழுத்து, இது உயிரெழுத்து, இது சேர்ந்து வருவது உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்து. சரி, இப்போ இந்த உயிர் எழுத்து நான் எத்தனை சொல்லியிருக்கோம்? 12 எழுத்துக்களை உயிர் எழுத்துன்னு சொல்லியிருக்கோம். மெய்யெழுத்துக்களை 18ன்னு சொல்லியிருக்கோம். அப்போது உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படிங்கிறது 216ன்னு சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் நான்காவதாக இருக்கக்கூடிய எழுத்தோட வகைதொகை என்னது? ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து அப்படிங்கிறது 1. சரிங்களா? ஆக மொத்தம் 247 எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள். சரி, அடுத்ததில் குறில் நெடில் பற்றி காண்போம். இந்த காணொலியை தொட முடிச்சுக்குவோம். நன்றி, வணக்கம்.